மிக வேகமாக ஓடக்கூடிய நில விலங்கு எது? சிறுத்தை. ஊர்வனம் என்று அழைக்கப்படும் விலங்கு எது?
பாம்பு.
உலகின் உயரமான விலங்கு எது? ஒட்டகச்சிவிங்கி. இரவில் செயல்படும் பறவை எது?
ஆந்தை.
உலகின் கனமான விலங்கு எது?
திமிங்கிலம்.
மிக மெதுவாக நகரும் விலங்கு எது? நத்தை. தேன் செய்யும் உயிர் எது? தேனீ. நிலத்தில் வாழும் மிகப்பெரிய மாமிச உண்ணை எது? துருவ கரடி, பனிப்புலி. உலகின் சிறிய பறவை எது? ஹம்மிங் பேர்ட்.
பத்து கால்களைக் கொண்ட விலங்கு எது?
நண்டு.
அமைதிக்கு அடையாளமான பறவை எது?
புறா. நீந்தக்கூடிய பறவை எது? பெங்குயின். நின்ற நிலையில் தூங்கும் விலங்கு எது? குதிரை. இருநூறு ஆண்டுகள் வாழக்கூடிய விலங்கு எது? ஆமை. மூன்று இதயங்களைக் கொண்ட விலங்கு எது? ஆக்டோபஸ்.
நாளில் இருபது மணி நேரம் தூங்கும் விலங்கு எது? கோலா. நுரையீரல் வழியாக சுவாசிக்கும் மீன் எது? லங்ஃபிஷ்.
மூன்று ஆண்டுகள் தூங்கக்கூடிய விலங்கு எது?
நத்தை. எந்த பறவை குட்டிகளை பெற்றெடுப்பதாக கூறப்படுகிறது? சார்க். மிக புத்திசாலியான விலங்கு எது? டால்பின். வண்ணமயமான வாலைக் கொண்ட பறவை எது?
மயில்.
உலகின் மிகப்பெரிய சுறா எது? திமிங்கில சுறா. பின்னோக்கி பறக்கும் பறவை எது? ஹம்மிங் பேர்ட்.
மூளையில்லாத விலங்கு எது?
ஜெல்லிபிஷ்.
தோல் வழியாக மூச்சுவிடும் நீர்வாழ் விலங்கு எது? தவளை.
மை துப்பிக் கொண்டு தற்காப்பு செய்யும் விலங்கு எது? ஆக்டோபஸ்.
பற்களைக் கொண்ட விலங்கு எது?
முயல். உடலை விட நீளமான நாக்கு கொண்ட விலங்கு எது? பச்சோந்தி.
குழந்தைகளுக்கான பையைக் கொண்ட விலங்கு எது? கங்காரு. உடல் பாகங்களை மீண்டும் வளர்க்கும் விலங்கு எது?
நட்சத்திர மீன்.
சிரிக்கும் ஒலி எழுப்பும் விலங்கு எது? ஹைனா.
பறக்க முடியாத பறவை எது? ஆஸ்ட்ரிச்.
காட்டின் ராஜா என்று அழைக்கப்படும் விலங்கு எது?
சிங்கம்.
தண்ணீரில் நடக்கும் விலங்கு எது?
துளசி பல்லி. குளிர்காலத்தில் தூங்கும் விலங்கு எது? முள்ளம்பன்றி. ராணியைக் கொண்ட விலங்கு எது? எறும்பு.
பாலூட்டி விலங்கு எது?
டால்பின். இரண்டு திமில்களைக் கொண்ட விலங்கு எது? ஒட்டகம். தலைகீழாக தூங்கும் மீன் எது? சீல.
வலையை நெய்து உணவு பிடிக்கும் விலங்கு எது? சிலந்தி. மிக வலுவான கடியைக் கொண்ட விலங்கு எது?
முதலை. கருப்பு தோலைக் கொண்ட விலங்கு எது?
பனிப்புலி.
மறைந்து கொள்ள நிறம் மாற்றும் விலங்கு எது? பச்சோந்தி.
மின்சாரம் உருவாக்கும் விலங்கு எது? மின்மீன்.
தாண்ட முடியாத விலங்கு எது? யானை. சதுர வடிவ மலம் கொண்ட விலங்கு எது? வோம்பாட். மனிதனின் சிறந்த நண்பன் என்று அழைக்கப்படும் விலங்கு எது? நாய். அணைகளைக் கட்டும் விலங்கு எது? நீர்நாய். மிக நீளமான கொம்புகளைக் கொண்ட விலங்கு எது? மான். ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கு எது? கங்காரு.